ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்துட்டுங்க பஞ்சமி இருக்குது. எந்த டைம் வரைக்கும் இருக்குங்கிறது நான் நேற்றைய வீடியோலேயே வந்து சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி கேட்டுக்கிறேங்க. நேற்று வந்து காரிய சித்தி நேரம் டைமிங் வந்துட்டு தெரியாமல் மிஸ்டேக் பண்ணி அது 45ங்கிறதுக்கு பதிலாக 75ன்னு நான் போட்டுட்டேன். அது என்னோடய மிஸ்டேக் தான். நான் ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன். அது வந்து வீடியோ அப்லோட் ஆனதுக்கப்புறம் தான் அந்த மிஸ்டேக் பண்ணேங்கிறது எனக்கே தெரிஞ்சுது. அதுவும் நீங்கள் பார்த்து சொன்னதுக்கப்புறம் தான் ஐயோ இப்படி மிஸ்டேக் பண்ணிட்டோமேன்னு எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. அது என்னோட தப்பு தான். நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. நான் பண்ணவங்க கமெண்ட்டில் கேட்டவங்க எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். அது மாற்றி போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ எதுவும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, அது என்னோடய மிஸ்டேக் தான். ஓகே, இன்றைக்கி வந்துட்டு பஞ்சமி எந்த டைமிங் வரைக்கும் இருக்குங்கிறது நான் நேற்றைய வீடியோலேயே வந்து சொல்லியிருந்தேன். இது வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையில பஞ்சமி வந்திருக்கிறது வந்து ரொம்ப நமக்கு ஒரு சிறப்பான ஒரு நாள் தான். ஏன்னா செவ்வாய்க்கிழமையில பஞ்சமி வரதுங்கிறது அதில் நிறைய சிறப்புகள் இருக்குங்க. என்னென்னா செவ்வாய்க்கிழமையில வந்துட்டு இந்த கடனை கட்டினா வந்து நல்ல ஒரு விஷயம்னு சொல்லியிருக்காங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து பல நோய்களுக்கு வந்து சரியாகும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் செவ்வாய்க்கிழமை பஞ்சமி வருதுங்கிறது பல விஷயங்களை நமக்கு சரி பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு நாளாக தான் வந்து இந்த நாள் வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. இதில் இன்னொரு சீக்ரெட் இருக்குது. சரிங்களா? இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பஞ்சமி வர்றதுனால ஒரு விஷயம் பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இன்னொரு விஷயமும் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ரொம்ப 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 சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயந்தான் இது. என்ன பண்ணணுங்கிறது நான் உங்களுக்கு டீட்டெயிலாக நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சகோதரி ஒருத்தங்க, இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வராகி அம்மனோட உருவம் வந்துட்டு அவங்க வீட்டு தீப ஒளியில் வந்திருக்கு அப்படின்னு அவங்க காமிச்சு கொடுத்தாங்க. அதுதான் அவங்க நமக்கு அனுப்பியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா பிக்சரில், இதுதான் ரெண்டு கண், அந்த வாயெல்லாம் தத்ரூபமாக அப்படியே வராகி அன்னையோட உருவம் வந்து தெரிஞ்சிருக்கு. உங்களுக்கும் இந்த வராகி அன்னையோட முகம் வந்து தெரிஞ்சதுன்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். அதே போல் இந்த டிராயிங் வந்துட்டு நம்மளோட சகோதரி வரைஞ்சிருக்காங்க. உங்ககிட்ட காட்ட சொல்லி அனுப்பியிருந்தாங்க. இது நான் வரைஞ்ச டிராயிங் சிஸ்டர் வராகி அன்னையோடது காமிங்க எல்லாருக்கும்னு கேட்டிருந்தாங்க. அதுவும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ நம்ம இன்றைக்கி சொல்ல போகிற விஷயங்கிறது பஞ்சமி முடியறக்குள்ளே நீங்கள் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா இன்றைக்கி வந்து செவ்வாய் ஹோரை வந்து இருக்குது. இந்த செவ்வாய் ஹோரையை நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். எந்தெந்த டைமிங் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக ஒரு நோட்டில் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இது ஏன் வந்து நான் கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன்னா அதுக்கு காரணம் இருக்குது. செவ்வாய் ஹோரை எப்போவுமே இந்த டைமில் தான் வரும். இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஃபாரினில் இருக்கவங்க பார்க்குறீங்க, வெளிநாட்டில் இருக்கவங்கன்னா உங்களுக்கு அந்த ஊரில் செவ்வாய் ஹோரை டைமிங்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். அது நீங்கள் அங்கே வந்து நீங்கள் உங்கள் கூகுளில் வந்துட்டு உங்கள் ஊரில் அந்த இது சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் ஊர் பேர் போட்டு, இல்லை உங்களுக்கு அங்கே ஏதாவது ஆப் ஏதாவது தனியாக இருக்குன்னு அதில் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா அங்கே டைமிங்ஸ் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக காமிக்கும். அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இங்கேருந்து எங்களுக்கு அந்த டைமிங் தெரியாது. ஸோ அதை நீங்கள் அங்கே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த செவ்வாய் ஹோரையில் வந்துட்டு இப்போ நிறையா அபிஷேகமெல்லாம் நீங்கள் சுவாமிக்கு வந்து பண்ணி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்தந்த அபிஷேகத்துக்கு இந்தந்த மாதிரி பவர் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி செவ்வாய் ஹோரையில் வராகி அன்னைக்கு செய்கிற ஒரு முக்கியமான ஒரு அபிஷேகம். இந்த அபிஷேகம் ஒன்றே ஒன்று போதும். இந்த ஒரே ஒரு விஷயம் சகல சௌபாகியத்தையும் கொடுக்கும். நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடுக்கும். நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் அப்படியே செஞ்சு கொடுக்கக்கூடிய சக்தி வந்துட்டு இந்த ஒரே ஒரு அபிஷேகத்துக்கு இருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களான்னு தெரியல. அவ்வளோ பவர் வந்து இதில் இருக்குங்க. சரிங்களா? இந்த அபிஷேகத்தை வந்துட்டு நீங்கள் கோவிலில் போய் வராகி அன்னைக்கு செய்கிற மாதிரி இருந்தாலும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்லேயே இருந்து கூட நீங்கள் செய்யலாம். இப்போ செவ்வாய் ஹோரை டைமிங்ஸ் உங்களுக்கு நோட் பண்ணிக்கோங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா? அந்த டைமிங்ஸ் நான் சொல்கிறேன் பாருங்கள். காலையில் 6 to 7. இப்போ இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா நீங்கள் மதியத்துக்கு அப்புறம் தான் இதை செய்ய முடியும். மதியம் இல்லை ராத்திரியில் நீங்கள் செய்யலாம். சரிங்களா? அப்படி இல்லைன்னா பஞ்சமி டைமிங் முடியறக்குள்ளே நீங்கள் செஞ்சுருங்க. அது ஒரு விஷயம் இருக்குது, பார்த்துக்கோங்க. காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, ராத்திரி 8 to 9. இந்த 3 நேரங்களில் செவ்வாய் ஹோரை வந்து இருக்குது. செவ்வாய் ஹோரையில் நீங்கள் வராகி அம்மனுக்கு நான் சொல்கிற ஒரு பொருள் உங்களுக்கு கடையில் கிடைக்கும். ஜவ்வாது கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? ஜவ்வாது எல்லாத்து வீட்லேயும் வச்சுருப்பீங்க. இல்லைன்னா கடையில் வாங்கிக்கோங்க. நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். பூஜை சாமான் கடைகளில் இந்த ஜவ்வாது வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஜவ்வாது ஒரு ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் கூட நமக்கு போதுமானது. சரிங்களா? இதை நீங்கள் என்ன செய்யணும்னா, ஒரு ஒரு செவ்வாய் ஹோரையிலும், நான் மறுபடியும் தெளிவாக சொல்கிறேன், இன்னைக்கு பஞ்சமி இருக்கனால இந்த விஷயத்த உங்களுக்கு சொல்கிறேன். பஞ்சமி முடியறக்குள்ளே நீங்கள் இந்த அபிஷேகத்தை நீங்கள் செய்யலாம். அப்படி பஞ்சமி டைமிங் மிஸ் பண்ணவங்க இதில் வர செவ்வாய் ஹோரையில் ஏதோ ஒரு டைமிங் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது செவ்வாய் ஹோரையில் வராகிக்கு இந்த ஜவ்வாது அபிஷேகம் பண்ணி நீங்கள் கேட்கும்போது தீர்க்கவே தீர்க்க முடியாத பிரச்சனை, நடக்கவே நடக்காது நீங்கள் நினச்சி விட்ட விஷயம், இதெல்லாம் இது வாய்ப்பே இல்லைங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் விட்ட விஷயம் எதுவாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு டாட் அளவு கூட பிரச்சனை இல்லாமல் சரி பண்ணிடுவாங்க. அத்தனை ஒரு மகத்துவமான ஒரு விஷயந்தான் இந்த ஜவ்வாது அபிஷேகங்கிறது. நிறைய கோவில்களில் வாசனை திரவியம் கொண்டு ஏன் வந்து கடவுளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறாங்கன்னா அதுக்கு பின்னாடி நிறைய காரணங்கள் வந்து இருக்குது. அதுவும் செவ்வாய் ஹோரையில் வந்துட்டு நம்ம வராகிக்கு இந்த ஜவ்வாதை பயன்படுத்தி அபிஷேகம் பண்ணும்போது நீங்கள் வேணாலும் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். என்ன நினச்சி கேட்குறீங்களோ அப்படியே வந்து செஞ்சு கொடுப்பாங்க. செவ்வாய் ஹோரையில் தான் இது செய்யணும். இன்றைக்கி பஞ்சமி இருக்கனால நான் சொல்கிறேன், பஞ்சமி டைமிங்குள்ளே முடியுங்க. இல்லாதவங்க செவ்வாய் ஹோரையில் செய்யுங்க. சரிங்களா? செவ்வாய் ஹோரை இன்றைக்கி நைட் வரைக்கும் இருக்குங்கிறது நான் கொடுத்துருக்கேன், கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. சரிங்களா? ஸோ இது வந்துட்டு ஒரு ஒரு செவ்வாய் ஹோரையிலையும் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது நிறைய ஒரு மாற்றம் கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி ஒன்றா கோவிலில் போய் செய்யுங்க, அப்படி இல்லைன்னா வீட்டில் செய்யுங்க. வீட்டில் விக்கிரகம் வச்சுருப்பீங்க இல்லையா, அதுக்கு வந்து நீங்கள் செய்யலாம். செஞ்சதுக்கப்புறம் அந்த ஜவ்வாது அந்த தண்ணியை எடுத்து, இதை நீங்கள் ஜவ்வாதை வந்துட்டு பன்னீரில் கலந்து அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சாதாரண குடிக்கிற தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியில் கலந்தும் நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். பண்ணதுக்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்து வீட்டில் நாலாபுறமும் தெளித்து விடுங்க. வீட்டுக்கு வாசலில் தெளித்து விடுங்க. இதெல்லாம் பண்ணிவிட்டு அந்த அபிஷேக தண்ணியை செடிகளுக்கு ஊற்றி விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த முறை. இதை வந்துட்டு தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டே வரும்போது எதற்காக வேண்டி இந்த அபிஷேகம் செய்கிறீங்களோ, எதை நினச்சி செய்கிறீங்களோ அதற்குண்டான ஒரு பாசிட்டிவான ஒரு ஆன்சருங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். வராகி அன்னை வாசனைக்கு மயங்குறவங்க, சரிங்களா? அந்த நறுமணம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். அந்த வாசனைக்கு மயங்குறவங்க. அதுவும் இல்லாமல் ஜவ்வாது அபிஷேகம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சகல சௌபாகியத்தையும் நமக்கு கொடுக்கும். நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். அத்தனை ஒரு சக்தி வாய்ந்தது. அதனால இந்த அபிஷேகத்தை வந்து செஞ்சுட்டு வாங்க. இப்போது இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வீட்டிலேருந்து பண்ணுற மாதிரினா சின்ன பாட்டிலில் உங்களுக்கு கடையில் ஜவ்வாது கிடைக்கும். அது வாங்கி உங்களுக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூனோ இல்லை அதற்கு எவ்வளோ வேணுமோ அபிஷேகத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கோவிலுக்கு வாங்கி கொடுக்குறவங்களா இருந்தால் சின்ன பாட்டிலில் வாங்கி கொடுத்தா அபிஷேகத்துக்கு பத்தாது. இது நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு லூஸில் கிடைக்கும். பேக்கெட்டில் விற்பாங்க. 1/4 கிலோ 1/2 கிலோ அந்த மாதிரி பேக்கெட்டில் வந்து விற்பாங்க ஜவ்வாது. நீங்கள் கோவிலுக்கு வாங்கி கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வாங்கி கொடுங்க, சரிங்களா? அப்படி வாங்கி அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த அபிஷேக தண்ணீர் ஜவ்வாது அந்த அபிஷேக தண்ணீரை கோவிலில் அவங்க பூசாரி கிட்ட இருந்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வீடுகளில் வந்து தெளித்து விடுறதும் கூட ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம், சரிங்களா? இது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குங்க. அதனால் இப்படி வந்து செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி வந்து விக்கிரகம் இல்லாதவங்க வீட்டிலேருந்து எப்படி செய்யலாங்கிற முறையும் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் அதை செஞ்சு முடிச்சுட்டு அந்த ஜவ்வாது அந்த பொடி இருக்கும், அதை தண்ணியில் கரைச்சி நீங்கள் வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டு வாசலில் வந்து நீங்கள் தெளித்து விட்டுட்டு செடிக்கு வந்து ஊற்றிடுங்க. அதை வந்து அந்த மாதிரி செய்யணும். இப்போ அதையும் வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதில் சில பேருக்கு டவுட் இருக்கும், எங்கள் வீட்டில் விக்கிரகமெல்லாம் வைக்கக்கூடாது, நாங்களாம் விக்கிரகமே யூஸ் பண்ணல, நான் வராகி அன்னையை தீப வழிபாடு தான் பண்ணிகிட்ருக்கேன், அப்போ நான் எங்கேருந்து அபிஷேகம் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். சான்ஸ் இருந்தால் பண்ணுங்க. சான்ஸ் இல்லாட்டியும் ஒரு சான்ஸ் நீங்கள் இப்படி பண்ணலாம். ஜவ்வாதால் நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். அப்படி நீங்கள் அர்ச்சனை பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு மந்திரம் வராகியோடது உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் ஜவ்வாதால் 108 முறை வீட்டில் வச்சு அர்ச்சனை பண்ணுங்கள். மஞ்சள் பிடிச்சி வச்சு வராகி ஒரு உருவமாக வச்சு செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒரு தீபத்தை வச்சு அந்த தீபத்து முன்னாடி ஒரு தட்டில் நீங்கள் இந்த அர்ச்சனையை வந்து நீங்கள் பண்ணலாம். அந்த மந்திரம் என்னங்கிறது இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன், அதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த மந்திரம், மகாஜன வக்ரதுண்ட தண்டநாதா. இந்த மந்திரத்தை வீட்டிலிருந்து அபிஷேகம் பண்ண முடியாதவங்க நீங்கள் ஜவ்வாதால் அர்ச்சனை செஞ்சு 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லலாம்.
சில பேருக்கு டவுட் என்ன வரும்னா, அபிஷேகம் பண்ணுறவங்களும் இந்த மந்திரத்தை சொல்லலாமானா தாராளமாக சொல்லலாம். அபிஷேகம் பண்ணும்போது நீங்கள் சொல்லிகிட்டே பண்ணலாம். 108 முறை சொல்லுங்கள். ரொம்ப பவர்ஃபுல்லானது இந்த மந்திரம். சரிங்களா? ஒரு ஒரு செவ்வாய் ஹோரையிலும் செஞ்சுட்டு வாங்க. ஒரே செவ்வாய் ஹோரையிலே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். தொடர்ந்து நீங்கள் ஒரு கடினமான விஷயத்துக்காக வேண்டி கேட்குறீங்க, ரொம்ப நாளாக நடக்காத விஷயத்துக்கு கேட்குறீங்க அப்படின்னா தொடர்ந்து செவ்வாய் ஹோரையில் செஞ்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம்ங்கிறது கிடைக்கும். கன்ஃபார்மாக ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா அந்த செவ்வாய் ஹோரைங்கிறது பல விஷயங்களை தீர்க்கக்கூடியது. சரிங்களா? ஹோரை எறிஞ்சு செய்கிறவங்களுக்கு வெற்றி மட்டுமே நிச்சயங்கிறது பல சாஸ்திரங்கள் சொன்ன விஷயம். அதனால் பெரியவங்கெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க, வெளியே போகிறீங்களா ஹோரை பார்த்துட்டு போங்க, ஒரு நல்ல விஷயம் செய்கிறீங்களா ஹோரை பார்த்துட்டு செய்யுங்க அப்படின்னு தான் பெரியவங்கெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் இந்த ஹோரை டைமிங்கை மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. செவ்வாய் ஹோரையில் இத்தனை ஒரு பவர் இருக்குது. அதனால தான் இதை கண்டிப்பாக செய்யுங்க அப்படின்னு நான் சொன்னேன். சரிங்களா? இவ்வளோதாங்க இந்த விஷயம். இதை கன்ஃபார்மாக செய்யுங்க. இவ்வளோதாங்க இந்த விஷயம். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குங்கிறத நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.